செராமிக்கு பீங்கான் எல்லாம் தொள்ளாயிரம் காசு மக்களே. கிளாஸ் பவுலு, அழகழகான கிளாஸ் பவுலு எல்லாம் தொள்ளாயிரம் பீல்ஸு. டீ போடுறையோ வெந்நீர் வைக்கிறதுக்கோ நல்லா அருமையான இந்த பாத்திரம் தொள்ளாயிரம் பீல்ஸ். எல்லாம் ஆஃபர் தான் மக்கள். தஸ்மா சிட்டி சென்டரில்.
كم
ஃப்ரூட்ஸ் பாக்ஸு, குழந்தைங்கள் வச்சு அந்த ஸ்கூலில் ட்ரைனிங் அந்த எக்ஸாம் எழுதுறது இது பண்ணுறதுக்கு அதோட டேபிள், சில்வர் பாத்திரம், மூணு பாத்திரம் தொள்ளாயிரம் காசு. நல்லா அழுத்தமாக இருக்குது மக்களே, சூப்பரான ஜாமான், நல்லா அழுத்தமான பாத்திரம், தொள்ளாயிரம் பில்ஸ். ஸ்பூனு உங்களுக்கு பெரிய ஸ்பூனும் ஃபோர்க்கும் எல்லாம் தொள்ளாயிரம் பில்ஸ். டவலு எல்லாம் ஆஃபர் மக்களே. ஹாய் மக்களே, சிட்டி சென்டர் தஸ்மால ஷூலாம் வந்து தொள்ளாயிரம் பீல்ஸ் போட்டிருக்கான் பாருங்க, அழகழகான ஷூ.